பாபாய், இனி நான் இந்த பசியை தாங்க முடியாது. வயிற்றில் பசி தீப்பொறி பறக்கிறது. வீட்டில் சாப்பிட ஒரு கொள்ளி கூட இல்லை. நாம் இப்படி இருந்தால் பசியாலேயே நம் உயிர் போய்விடும். வேண்டாம் குழந்தை, போகாதே. இந்த காட்டுப்பகுதி ஒன்றும் நல்லதல்ல. உனக்கு தெரியாதா, உன் கண் முன்னாலேயே உன் தாய் தந்தையர்களுக்கு என்ன ஆனது? அந்த கொடூரமான காட்டு சிங்கங்கள் அவர்களை பச்சையாக மென்று துப்பிவிட்டன. என் உயிர் இருக்கும் வரை உன்னை அந்த மரண வாயில் போகவிட மாட்டேன். நண்பர்களே, இந்த பசி வேதனையின் உண்மையான கதை என்னவென்று முழுமையாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் இந்த சேனலை நீங்கள் உறுதியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இனி தாமதமில்லாமல் கதைக்குள் செல்வோம். அது ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த ஒரு காட்டிற்கு அருகில் உள்ள ஒரு தொலைதூர கிராமம். அந்த கிராமத்தில் கடந்த ஒரு வருடமாக பல அறியாத விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. திடீரென காட்டிற்குச் சென்ற கிராம மக்கள் காணாமல் போய்க் கொண்டிருக்கிறார்கள். கிராமம் காட்டிற்கு அருகில் இருப்பதால் கிராம மக்கள் காட்டு சிங்கங்களுக்கு உணவாகிவிடுகிறார்கள். அப்படி நடந்து கிராமம் முழுவதும் காலியாகிவிட்டது. ஆனால் இறுதியில் அந்த கிராமத்தில் பூஜா மற்றும் அவருடைய பாபாய் மட்டும் எஞ்சி நின்றார்கள். வெளியே சென்றால் சிங்கங்கள் அவர்களையும் தின்றுவிடும் என்ற பயத்தால் அவர்கள் வீட்டிலேயே காலம் கடத்த ஆரம்பித்தார்கள். காலம் செல்ல செல்ல வீட்டிலிருந்த உணவுப் பொருட்கள் முழுவதும் காலியாகிவிட்டன. இறுதியில் ஒரு மாத காலமாக அவர்கள் பட்டினி கிடக்க ஆரம்பித்தார்கள். பசி அவர்களை கடுமையாக வதைக்கும் சமயத்தில் ஒருநாள் பூஜா தன் பாபாயிடம் சொன்னாள், பாபாய், இனி நான் இந்த பசியை தாங்க முடியாது. வயிற்றில் பசி தீப்பொறி பறக்கிறது. வீட்டில் சாப்பிட ஒரு கொள்ளி கூட இல்லை. நாம் இப்படி இருந்தால் பசியாலேயே நம் உயிர் போய்விடும். வேண்டாம் குழந்தை, போகாதே. இந்த காட்டுப்பகுதி ஒன்றும் நல்லதல்ல. உனக்கு தெரியாதா, உன் கண் முன்னாலேயே உன் தாய் தந்தையர்களுக்கு என்ன ஆனது? அந்த கொடூரமான காட்டு சிங்கங்கள் அவர்களை பச்சையாக மென்று துப்பிவிட்டன. என் உயிர் இருக்கும் வரை உன்னை அந்த மரண வாயில் போகவிட மாட்டேன். கடுமையாக தடுக்க முயன்றார். ஆனால் பூஜாவின் கண்களில் பிடிவாதம் இருந்தது. பசி வேதனை அவளை உண்மையிலேயே பொறுமை இழக்கச் செய்திருந்தது. அப்போது பூஜா சொன்னாள், நாம் இப்படி இருந்தால் பசி நம்மை கொன்றுவிடும். சிங்கங்கள் கையில் சாவதை விட பசியால் தவிக்கிற சாவது மிகவும் நரகமாக இருக்கும். ஆகையால் என்னை தடுக்காதீர்கள். நான் போய் ஏதாவது ஒன்றை எடுத்து வருகிறேன் என்று சொல்லி வீட்டிலிருந்து தனியாக புறப்பட்டாள். அவளுடைய பிடிவாதத்தைக் கண்ட பாபாய் சொன்னார், சரி குழந்தை, இந்த வேலை கடினம்தான். ஆனால் நீ பிடிவாதமாக இருக்கிறாய். பாபாயின் கண்களில் கண்ணீர் சுழன்றது. சரி குழந்தை, நீ கேட்கவில்லை என்றால் போ. ஆனால் ஒரு வார்த்தை நினைவில் கொள். சூரியன் மறையும் முன்பே, இருள் படரும் முன்பே வீட்டுக்கு திரும்பி வர வேண்டும். எங்கும் நிற்காதே, யாருடனும் அனாவசியமாக பேசாதே. இந்த காட்டு வழிகள் மனிதர்களை ஏமாற்றும். மாலை நேரம் இந்த காட்டில் யமதர்மராஜா சொந்தமாக இறங்கி வருவார் என்று சொல்கிறார்கள். ஜாக்கிரதை என்று எச்சரித்தார். அதற்கு பூஜா, சரி பாபாய் என்று சொல்லி, நான் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டியதுதான். நீங்கள் பயப்படாதீர்கள். நான் மாலைக்குள் திரும்பி வருகிறேன். எனக்கு ஒன்றுமாகாது. நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் மிக விரைவாக திரும்பி வருகிறேன் என்று சொல்லி அவள் முன்னேறினாள். அப்போது அவள் பாபாய் பின்னாலிருந்து, நான் வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் குழந்தை, உன் தாய் தந்தையர்களும் இப்படித்தான் போனார்கள் என்றார். ஆயினும் அவள் தனது பயணத்தை ஆரம்பித்தாள். கிராமத்தை கடந்து பூஜா தைரியமாக காட்டில் கால் பதித்தாள். பறவைகளின் கூச்சல்கள், உலர்ந்த இலைகளின் சப்தம் தவிர காடு நிசப்தமாக இருந்தது.
பூஜா தனக்குள், விரைவாக அருகிலுள்ள குடியிருப்பை அடைய வேண்டும், அங்கே யாரையாவது கேட்டு 2 ரொட்டிகள் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தாள். அப்படி தனியாக நடந்து கொண்டிருக்கும்போது திடீரென வினோத ஒலி அவளுக்கு கேட்டது. அது சிங்கம் கர்ஜிப்பது போல இல்லை, ஆனால் ஏதோ ஆபத்து பதுங்கியிருக்கிறது போல் அவளுக்கு தோன்றியது. அதனால் அவள் அந்த ஒலி வந்த திசையை பார்க்க ஓடினாள். ஆனால் அவளுக்கு எதுவும் தெரியவில்லை. நான் விரைவாக போக வேண்டும், மாலையாகிறது, யாராவது இருக்கிறீர்களா, என்னை காப்பாற்றுங்கள் என்று உரக்கக் கத்தினாள். ஆனால் அங்கே அவளுக்கு யாரும் தெரியவில்லை. மீண்டும் அவள் யோசித்தாள், அது சிங்கம் இல்லையா? அந்த காட்டு வழியில் ஓடினாள். அப்போதுதான் அவளுக்கு அந்த காட்டு நடுவில் ஒரு சின்ன குடிசை தெரிந்தது. அதை பார்த்து, இந்த காட்டு நடுவில் யார் இருப்பார்கள்? அங்கே போய் யாராவது உதவி கேட்கிறேன் என்று நினைத்து அந்த குடிசைக்குள் சென்றாள்.
அங்கே அவளுக்கு ஒரு முதிய நபர் தெரிந்தார். பூஜாவை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். பின்னர் கம்பீரமான குரலில் சொன்னார், குழந்தை, நீ இங்கே எப்படி வந்தாய்? இது மிகவும் ஆபத்தான காடு. இதுவரை இங்கிருந்து யாரும் உயிருடன் திரும்பிச் செல்லவில்லை. இங்கே காட்டு சிங்கங்களுடன் பின்னாலிருந்து தாக்கும் வினோத உயிரினங்கள் சுற்றிக் கொண்டிருக்கும். மாலை நேரம் இங்கே கால் பதிக்கும் தைரியம் கூட யாரும் செய்ய மாட்டார்கள். மாலை ஆனவுடன் எப்படிப்பட்ட சப்தங்கள் வரும் என்று உனக்கு தெரியுமா? மனிதர்களின் இதயங்களை கிழிக்கும் சப்தங்கள் வரும். இந்த காடு சாதாரணமானது அல்ல. இது மற்ற காடுகளை விட மிகவும் ஆபத்தானது மற்றும் பயங்கரமானது. மாலையான பிறகு இந்த காட்டில் யாராவது இருந்தால் அவர்களின் உயிர் போய்விட்டது என்று சொல்கிறார்கள். அதனால்தான் நான் மாலை நேரம் வீட்டிலிருந்து வெளியே போகக்கூடாது என்று முடிவு செய்து கொண்டேன் என்றார். அதற்கு பூஜா, நான் மிகவும் ஏழையாக இருக்கிறேன். ரொட்டிக்காக புறப்பட்டேன். என் முதிய பாபாய் வீட்டில் பசியுடன் உட்கார்ந்திருக்கிறார். நான் எப்படியாவது அவருக்காக சிறிது உணவை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொன்னாள். அப்போது அந்த முதிய நபர் சொன்னார், இப்போது நீ இங்கிருந்து போவது சாத்தியமில்லை. வெளியே காட்டு சிங்கங்கள் சுற்றிக் கொண்டிருக்கின்றன. நீ வெளியே போனவுடன் உன்னை பச்சையாக மென்று துப்பிவிடும் என்றார். ஆனால் பாபா, நான் உங்களுடன் இங்கே எப்படி இருக்க முடியும்? இது மிகவும் சிறிய குடிசைதானே என்றாள் பூஜா. அதற்கு அந்த முதிய நபர், இந்த காட்டிலிருந்து வெளியேறுவது அவ்வளவு எளிதல்ல. ஏனென்றால் இங்கே வழிகளும் மனிதனை ஏமாற்றும் மற்றும் மாலை நேரம் இங்கிருந்து யாரும் போக மாட்டார்கள். நானும் எப்போதும் குடிசையிலிருந்து வெளியே வரவில்லை என்றார். அதற்கு பூஜா, நான் உங்களுடன் இங்கே தனியாக எப்படி இருக்க முடியும் என்றாள். அதை கேட்ட அந்த முதிய நபர், குழந்தை, நான் உனக்கு நல்லது சொல்கிறேன். இங்கிருந்து போகாதே. இல்லையென்றால் நீ வருந்துவாய். இதுவரை இங்கிருந்து எந்த நபரும் உயிருடன் திரும்பிச் செல்லவில்லை. எப்படியும் மாலை ஆகிறது. இந்த காட்டின் ரகசியங்கள் தெரிந்தவர்கள் என்றால் பைத்தியமாகிவிட்டார்கள் அல்லது உயிருடன் இல்லை என்றார். அதற்கு பூஜா, இல்லை, நான் போக வேண்டும். என் பாபா எனக்காக காத்திருப்பார் என்றாள். அவளுடைய வேதனையைக் கண்ட முதிய நபர், பார், நான் உனக்கு முன்னரே எச்சரித்தேன். உனக்கு நல்லது சொல்வது என் பொறுப்பு. அதை நான் முடித்தேன். இப்போது உன் பிடிவாதமே உன்னை சாவின் வாயில் கொண்டு செல்லும். நான் உன் பின்னால் ஒரு அடி கூட வைக்க மாட்டேன். போ, இருளை ஏற்றுக்கொள். நீ அடியெடுத்து வைக்கப் போகும் வழியில் சாவு தெரியாது. வெறும் உணர்வை மட்டுமே அனுபவிப்பாய். ஆனால் நினைவில் கொள், எந்த நொடியில் நீ பின்னால் திரும்பிப் பார்த்தாயோ அதே நொடியில் உன் கதை முடிந்துவிடும்.
நீ நடக்கும்போது உன் பின்னால் யாரோ இருக்கிறார்கள் என்று உனக்கு தோன்றினால் எந்த சூழ்நிலையிலும் பின்னால் திரும்பி பார்க்காதே. இந்த காடு கருணை காட்டாது. இது நீ ஒரு தவறான அடி வைப்பதற்காகவே காத்திருக்கிறது. அதேபோல் எந்த ஒலியும் உன்னை பெயர் சொல்லி அழைத்தால் நீ அசையாமல் பின்னால் திரும்பி பார்க்காதே. ஏனென்றால் அது உன்னை அல்ல, உன் உயிரை விரும்புகிறது என்றார். அப்போது பூஜா சொன்னாள், இல்லை, எதுவாகினும் சரி, நான் போக வேண்டியதுதான். என் உயிரை பற்றி நான் யோசித்தால் என் பாபா என்ன ஆவார்? அவர் இங்கே எனக்காக காத்திருக்கிறார். நான் போகவிட்டால் அவர் என்னை பற்றிய கவலையிலேயே இறந்து விடுவார், அல்லது பசியால் இறந்து விடுவார். எதுவாகினும் சரி, நான் போகிறேன் என்று சொல்லி பூஜா அங்கிருந்து புறப்பட்டாள். மறுபுறம் அவளுடைய பாபாய் நினைத்துக் கொண்டிருக்கிறார், நான் சொன்னேன் மாலைக்குள் திரும்பி வரும்படி, ஆனால் இப்போது இரவும் ஆகிவிட்டது. பூஜா ஏதாவது ஆபத்தில் சிக்கியிருக்கிறாளா? இன்னும் திரும்பி வரவில்லை. ஒருவேளை ஏதாவது சிங்கம் அவளுக்கு தீங்கு விளைவித்திருக்குமா என்று நினைத்தார். இதற்கிடையில் பூஜா காட்டு வழியாக புறப்பட்டு வேகமாக கால்களை முன்னே வைத்தாள். தற்செயலாக திடீரென ஏதோ ஒரு விலங்கு அவள் முன்னால் வந்து நின்றது போல் தோன்றியது. அதனால் அவள் இதயம் நின்று போனது போல் இருந்தது. அவள் உரக்க கத்தினாள், ஓ, சிங்கம் வந்துவிட்டது! பின்னர் அவள் தெளிவாக பார்த்தபோது எதிரில் அவளுக்கு இரண்டு பூனைகள் தெரிந்தன. அதனால் அவர் சிறிது மூச்சு வாங்கினாள். பின்னர் விரைவாக கால்களை முன்னே வைத்தாள்.
நான் அந்த கிராமத்தை அடைந்து விரைவாக திரும்பி வர முடிந்தால் நல்லது என்று நினைத்தாள். இதற்குள் கிராமம் வந்தே விட்டது. அந்த கிராமத்தை பார்த்த பூஜா, கிராமம் வந்துவிட்டது, நான் பத்திரமாக வந்து சேர்ந்து விட்டேன் என்று நினைத்தாள். அவள் அந்த கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டின் கதவை தட்டினாள். வீட்டுக் கதவு மெதுவாக திறந்தது. உள்ளே இருந்து ஒரு வயதான பெண்மணி வெளியே வந்தாள். அவளை பார்த்த பூஜா, அம்மா, நான் மிகவும் ஏழை, எனக்கு மிகவும் பசியாக உள்ளது, 2 ரொட்டிகள் இருந்தால் தாருங்கள் என்று கேட்டாள். அதற்கு உள்ளே இருந்த அவள், போ, வெறுக்கத்தக்க பிச்சைக்காரி, எங்களிடம் ரொட்டிகள் இல்லை என்று பூஜாவை கடிந்து கொண்டாள். அவள் வார்த்தைகளால் புண்பட்ட பூஜா மற்றொரு வீட்டுக் கதவை தட்டினாள். உள்ளே இருந்து இந்த முறை ஒரு தாத்தா வெளியே வந்தார். அவரிடமும் பூஜா தன் ஏழ்மையை தெரிவித்து 2 ரொட்டிகளை கேட்டாள். அதற்கு அந்த வயதானவர், இவ்வளவு அழகாக இருக்கிறாய், ஏதாவது வேலை செய்து கொள்ளாமல் கேட்கிறாயே ஏன் என்று கடிந்து கொண்டார். அந்த வார்த்தைகளால் பூஜாவின் கண்கள் கலங்கின. யாரும் உதவுவதில்லை என்றாலும் தான் தைரியத்தை இழக்கக்கூடாது என்று மற்றொரு வீட்டிற்கு சென்று கதவை தட்டினாள். அந்த வீட்டிலிருந்து ஒரு இளைஞன் வெளியே வந்து அவளுடைய நிலையை புரிந்து கொண்டான். பூஜா தன் கதையை விளக்கி 2 ரொட்டிகள் கொடுக்கும்படி வேண்டினாள். இறுதியில் அந்த தயாளகுணமுள்ளவன் அவளுடைய நிலையை பார்த்து 2 ரொட்டிகளை கொடுத்தான். அதை எடுத்துக்கொண்ட பூஜா, இதற்கு கடன்பட்டிருக்கிறேன் என்று அவனுக்கு நன்றி தெரிவித்தாள். அந்த இளைஞன், பரவாயில்லை, நீ ஜாக்கிரதையாக இரு என்று சொல்லி உள்ளே சென்று விட்டான். அதனுடன் ரொட்டிகளை எடுத்துக்கொண்ட பூஜா வீட்டை நோக்கி திரும்பினாள்.
ரொட்டிகளை எடுத்து பூஜா திரும்பும் சமயத்தில் இருள் சூழ்ந்தது. காட்டில் குரூர மிருகங்களின் கர்ஜனைகள் ஆரம்பித்தன. ஆயினும் பூஜா பயப்படாமல் வேகமாக நடந்தாள். அப்படி சிறிது தூரம் காட்டில் நடந்த பிறகு பூஜாவுக்கு ஒரு நீர்க்கிணறு தெரிந்தது. ஓடிக்கொண்டே களைத்துப் போன பூஜா அந்த நீர்க்கிணற்றில் நின்று கொஞ்சம் தண்ணீர் குடித்தாள். அப்படியான சமயத்தில் திடீரென புதர்களில் ஏதோ அசைந்தது. யார் அங்கே என்று கத்தினாள். அங்கிருந்து எந்த பதிலும் இல்லை. இதற்கிடையில் ஒரு பயங்கரமான சிங்கத்தின் கர்ஜனை கேட்டது. அது நேரடியாக அவள் முன்னால் வந்தது போல் தோன்றியது. அதன் கண்கள் தீப்பொறிகள் போல் மின்னிக் கொண்டிருந்தன. அதை பார்த்து பயத்தால் பூஜா நடுங்கினாள். உடனே உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்கிருந்து ஓட ஆரம்பித்தாள். அப்படி ஓடிக்கொண்டே வழியிலிருந்த ஒரு பெரிய மரத்தின் மேல் ஏறினாள். ஆயினும் அவள் வாசனையை கண்டுபிடித்த சிங்கம் அந்த மரத்தின் கீழேயே நின்று கொண்டு கர்ஜித்துக் கொண்டிருந்தது. அதன் கர்ஜனையின் பயங்கரமான ஒலி நிசப்தமான காட்டை கிழித்துக் கொண்டு அதிர்வுகளை உருவாக்கியது. அந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் அந்த கர்ஜனைகள் பூஜாவின் இதயத்தை கிழித்துக் கொண்டு அவள் உயிரை எடுத்து காற்றில் மிதப்பது போல தோன்றியது. மரத்தின் மேலிருந்த பூஜா, இனி நான் செத்து விடுவேன், பாபாய்க்கு உணவு கிடைக்காது என்று அழ ஆரம்பித்தாள். அப்போதுதான் அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. தான் ரொட்டி சாப்பிடவில்லை, ஆகையால் ஒரு ரொட்டியை பாபாய்க்கு கொடுத்துவிட்டு மற்றொரு ரொட்டியை சிங்கத்திற்கு இரையாக போடுகிறேன் என்று நினைத்தாள். விரைவாக தன்னிடமிருந்த இரண்டு ரொட்டிகளில் ஒன்றை சிங்கத்தை நோக்கி எறிந்தாள். அதனால் ஆச்சரியகரமாக அந்த சிங்கம் அந்த ரொட்டியை எடுத்துக்கொண்டு சமாதானப்பட்டு அங்கிருந்து சென்றுவிட்டது. ஆனால் அந்த சிங்கம் அந்த ரொட்டியை எடுத்துக்கொண்டு நேராக தன் குட்டிகளிடம் வந்து அதை அவற்றிற்கு கொடுத்தது. ரொட்டி சாப்பிட்ட சிங்கக்குட்டிகள் மகிழ்ச்சியாக குதிக்க ஆரம்பித்தன. அந்த உபகாரத்தை அந்த சிங்கம் எப்போதும் மறக்க முடியாது என்று போல ஒரு பெரிய கர்ஜனை செய்தது. பின்னர் பூஜா மெதுவாக மரத்தின் மேலிருந்து கீழே இறங்கி உயிரை கையில் வைத்துக் கொண்டு காட்டில் ஓட ஆரம்பித்தது. சுற்றும் இருளால் சூழப்பட்டது. எங்கு பார்த்தாலும் காட்டு பூச்சிகளின் ஒலிகளால் நிரம்பியிருந்தது. தான் நடந்தாலும் காலடி ஓசையுடன் இரவு காட்டு வீரர்களின் கூக்குரல்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. அப்படி ஓடிக்கொண்டே களைத்து கீழே விழுந்து மீண்டும் எழுந்து மீண்டும் காட்டிலுள்ள குடிசையிலிருந்த முதிய தாத்தாவிடம் வந்து சேர்ந்தாள். அவள் மீண்டும் அந்த முதிய தாத்தாவின் குடிசைக்குள் வந்தவுடன் அவர் மகிழ்ச்சியுடன் சொன்னார், குழந்தை, இதோ கொஞ்சம் நல்ல தண்ணீர் குடி, நீ மிக அதிர்ஷ்டசாலி என்றார். அதற்கு பூஜா முதிய நபருக்கு நன்றி தெரிவித்து தான் வாழ்த்துக்கள் சொன்னாள். பிழைத்து வந்தாயா குழந்தை, உன் அதிர்ஷ்டம் நல்லது. உனக்கு தெரியாது இந்த சிங்கம் எத்தனை பேரின் உயிரை எடுத்தது என்று. இந்த இரவு இங்கேயே இருந்து போ. இருளில் போவது மிகவும் ஆபத்து. இங்கே காட்டு சிங்கங்கள் புலிகள் வேட்டைக்காக புறப்படும் நேரம் இது என்றார்.
அப்போது பூஜா, இல்லை பாபாய், நான் வீட்டுக்கு போக வேண்டும். என் பாபா எனக்காக காத்திருக்கிறார்.
ஒருவேளை என் பாபா என்னை தேடி வந்தால் அவர் இந்த காட்டில் அந்த சிங்கத்திற்கு பலியாகி விடுவார். அதனால் நான் தான் விரைவாக வீட்டுக்கு போக வேண்டும்
என்று அங்கிருந்து புறப்பட்டாள். அதனுடன் நிலையை புரிந்து கொண்ட அந்த முதிய நபர், போ, நான் உனக்கு எவ்வளவு சொன்னாலும் கேட்காமல் போகிறாய். உன்னை சிங்கம் தின்றுவிடும். நீ செத்துப் போவாய் என்றார். ஆனால் பூஜா, என் பாபா எனக்காக காத்திருப்பார். நான் போகாவிட்டால் அவர் பசியால் சாகும் ஆபத்து உள்ளது என்று பிடிவாதமாக வாதிட்டாள். ஆயினும் அந்த முதிய நபர் பூஜாவின் நன்மைக்காகவே அவளை தடுக்க முயற்சித்தார். ஆனால் பூஜா பிடிவாதமாக வீட்டை அடைய வேண்டும் என்று புறப்பட்டாள். அவள் வீட்டை நோக்கி போகும்போது பின்னாலிருந்து முதிய நபர், பூஜா, பூஜா, நீ செத்துப்போவாய், செத்துப்போவாய் என்று கூச்சல்கள் கேட்டன. அப்போதுதான் அவளுக்கு அந்த முதிய நபர் சொன்ன வார்த்தை நினைவுக்கு வந்தது, பின்னால் திரும்பி பார்க்க வேண்டாம் என்று. அதனால் பூஜா காதுகளை பொத்தி வீட்டை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தாள். இன்று நான் இந்த தைரியமான காரியத்தை செய்ய வேண்டும். இனி ஊர் கொஞ்சம் தூரம் மட்டுமே உள்ளது என்று நினைத்து கொண்டு முன்னேறினாள். இந்த அடர்ந்த மரங்களை தாண்டியால் வீடு வந்துவிடும். அப்போது நான் பாபாய்க்கு ரொட்டி கொடுப்பேன் என்று நினைத்தாள். அப்போதுதான் தற்செயலாக திடீரென அவள் வழியில் அடைப்பாக ஒரு பெரிய சிங்கம் வந்தது. அதை பார்த்த பூஜாவின் கால்கள் பயத்தால் துவழ ஆரம்பித்தன. இப்போது நான் என்ன செய்வேன்? இறுதியாக நான் சிக்கிக் கொண்டேன். இப்போது நான் செத்துப்போவேன். சிங்கம் என்னை தின்றுவிடும். இரவு நேரம் போனவர்கள் யாரும் உயிர் பிழைக்கவில்லை என்று அனைவரும் சொன்னார்கள். இப்போது நான் செத்துப்போனேன், செத்துப்போனேன் என்று நினைத்து கொண்டே ஓடி நிலத்தில் விழுந்தாள். அந்த நேரத்தில் சிங்கம் ஓடி வந்து பூஜாவிடம் வந்தது. ஆனால் சிங்கம் பூஜாவை கொல்லுவதற்கு பதிலாக அவளை சுற்றி சுற்றி பூஜாவின் முகத்தை நக்கிக் கொண்டு பின்னர் மெதுவாக பூஜாவின் கால்களை நக்க ஆரம்பித்தது. சிறிது நேரம் அப்படி நக்கிய பிறகு அந்த சிங்கம் தானாகவே அங்கிருந்து சென்றுவிட்டது. அதனால் பூஜாவின் மூச்சுகள் மீண்டும் திரும்பி வந்ததாக தோன்றியது. ஆஹ், இது என்ன ஆனது? இது என்னை விட்டுவிட்டது. இந்த சிங்கம் என்னை ஏன் ஒன்றும் செய்யவில்லை? நான் சாவின் வாயிலிருந்து தப்பிப் பிழைத்தேன். இந்த சிங்கம் மீண்டும் தாக்காதுதானே? இந்த சிங்கம் என்னை ஏன் ஒன்றும் செய்யவில்லை? அது என்னை காயப்படுத்த ஏன் வில்லை? ஒருவேளை அது என்னை நேசிக்கிறது போல் தோன்றியது என்று நினைத்து பூஜா வீட்டை நோக்கி ஓடினாள். அதிர்ஷ்டவசமாக பத்திரமாக அவள் வீட்டை அடைந்தாள். ரொட்டியையும் கொண்டு வந்தாள். தானும் உயிர் பிழைத்தாள். வீடு வந்துவிட்டது. வீட்டை அடையும்போது அவளுடைய பாபாய் விளக்கை பிடித்துக்கொண்டு அவளுக்காக காத்திருந்தார். இதற்கிடையில் உள்ளே வந்த பூஜாவை பார்த்து அவர் கேட்டார், குழந்தை, நீ எப்படி உயிர் பிழைத்தாய்? என்ன ஆனது என்று. அப்போது பூஜா சொன்னாள், பாபாய், சிங்கம் என்னை கீழே வீழ்த்தியது. பின்னர் என் முகம், என் கால்களை மிகவும் அன்பாக நக்கியது. அதன் பிறகு அங்கிருந்து அதே சென்று விட்டது. ஆயினும் அது எனக்கு எந்தவிதமான காயமும் ஏற்படுத்தவில்லை. ஏன் என்று கேட்டாள்.
அவள் வார்த்தைகளைக் கேட்ட பாபாய் சொன்னார், நீ என்ன பேசுகிறாய்? அந்த பயங்கரமான சிங்கம் எத்தனை பேரின் உயிரை எடுத்தது? அது மனிதர்களை கொடூரமாக கொன்றது. உன்னை எப்படி விட்டுவிட்டது என்றார். அப்போது பூஜா சொன்னாள், அது நிச்சயமாக அந்த சிங்கமே பாபாய். நான் சிறிய வயதில் அதுவும் சிறிய குட்டியாக இருந்தது. நான் என் தங்கையுடன் விளையாடி ஓடிக்கொண்டிருக்கும்போது என் தங்கைக்கு ஒரு ஒலி கேட்டது. அதை கேட்டு நாங்கள் இருவரும் அங்கேயே நின்றோம். இதற்கிடையில் ஒரு புதர் மறைவில் சிங்கக்குட்டி அழும் ஒலி கேட்டது. அதை பார்த்த என் தங்கை, ஓடு பூஜா, இது சிங்கம், நம்மை தின்றுவிடும் என்று அங்கிருந்து தப்பி ஓடினாள். ஆனால் நான் அங்கிருந்து போகவில்லை. அப்போது சிங்கத்தின் காலில் ஒரு இரும்பு முள் குத்திக் கொண்டிருப்பதை நான் கவனித்தேன். எனக்கு அதன் வேதனையை குறைக்க வேண்டும் என்று தோன்றியது. அதனால் நான் மெதுவாக அதன் அருகில் சென்று அதன் காலில் குத்திக் கொண்டிருந்த அந்த இரும்பு முள்ளை எடுத்துவிட்டேன். அதன் பிறகு சிங்கம் என்னுடன் நீண்ட நேரம் விளையாடியது. என் சுற்றி சுற்றி வந்தது. என் கால்களை நக்கிக் கொண்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து அது மெதுவாக புதர்களுக்குள் சென்றுவிட்டது. அதனால்தான் விலங்குகள் கூட செய்த உபகாரத்தை மறக்காது பாபாய் என்றாள். அப்போது பாபாய் சொன்னார், அது தன் கடனை திருப்பிச் செலுத்தியது என்றார். அப்போது பூஜா, இதோ பாபாய், இந்த ரொட்டி சாப்பிடு, மிகவும் பசியாக இருக்கிறது தானே, இது கவரில் பத்திரமாக இருக்கிறது என்றாள். அதனால் பாபாய், இல்லை குழந்தை, முதலில் நீ சாப்பிடு, நீயும் பசியுடன் இருக்கிறாய்தானே, சாப்பிடு என்றார். பின்னர் பூஜா ரொட்டியை இரண்டு பகுதிகளாக்கி ஒன்றை தன் பாபாய்க்கு கொடுத்து மற்றொன்றை அவள் சாப்பிட்டாள். இவ்வாறு ஒரு பெண் தன் பாபாய்க்காக உயிரை பணயம் வைத்து கஷ்டங்களை சகித்துக் கொண்டு தன் முதிய பாபாயின் பசியை தீர்த்தாள். நண்பர்களே, இந்த கதை வெறும் பொழுதுபோக்கு மற்றும் கல்விக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் காட்டப்பட்ட கதாபாத்திரங்கள், நிகழ்வுகள் மற்றும் உரையாடல்கள் அனைத்தும் கற்பனையானவை. எந்த ஒரு நிஜ நபர், நிறுவனம் அல்லது நிகழ்வுடனும் இதற்கு எந்த தொடர்பும் இல்லை. தயவு செய்து இதை ஒரு கதையாக மட்டுமே பாருங்கள் மற்றும் மகிழுங்கள். எவரின் உணர்வுகளையும் புண்படுத்துவது எங்கள் நோக்கமல்ல. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள் மற்றும் அதிகமான மக்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நண்பர்களே, ஒவ்வொரு புதிய கதையும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்க பெல் ஐகானை அழுத்துங்கள். இந்த கதையில் உங்களுக்கு எந்த பகுதி நன்றாக பிடித்திருந்தது என்று கமெண்ட் மூலம் தெரியப்படுத்துங்கள். மற்றொரு புதிய கதையுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன்.